இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் மீட்கப்பட்ட அன்பு உறவுகளுக்கு ஸ்தோத்திரம். உங்கள் வீட்டு பிள்ளை ஜெயரூபனாகிய நான் உங்கள் இல்லம் தேடி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையை கொண்டு வருகிறேன். இன்றைய நாளிலும் கூட பிள்ளைகள் பெற்றோர்களை சரியாக பராமரிப்பதில்லை, முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் விட்டு விடுகிறார்கள். இது எவ்வளவு பெரிய துக்கமான காரியம். ஆகவே ஆண்டவரிடத்தில் நான் ஜெபித்த பொழுது ஆண்டவர் கொடுத்த வார்த்தை யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் வசனம் பனிரெண்டு, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. ஆம், அன்பு செல்லங்களே, அன்பு சகோதரனே சகோதரியே, நம்முடைய நாட்கள் ஆயுசின் நாட்கள் நீடித்திருப்பதற்கு பெற்றோர்களை உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முதல் கட்டளையிலே கொடுத்திருக்கிறார். அதை நாம் இன்றைய காலகட்ட சூழ்நிலையில் அதையெல்லாம் மறந்துவிட்டு நன்றாக படிக்க வைத்து வளர்த்து ஆளாக்கி திருமணம் செய்கிறார்கள். ஆனால் அவர்கள் நல்ல வேலை கிடைத்த உடனே தகப்பனும் தாயையும் மறந்து விடுகிறார்கள், வெறுத்து விடுகிறார்கள். இது மாற வேண்டும். அனாதை இல்லங்கள், முதியோர் இல்லங்கள் இயேசுவின் நாமத்தினாலே மூடப்பட வேண்டும். அதற்கு யார்தான் காரணம்? பிள்ளைகளாகிய நாம் தான். ஏனென்றால் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் ஆயுஸ் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்று. ஆம், அன்பு உறவுகளே, இந்த காலகட்டத்திலே ஜனங்கள் மத்தியில் பார்க்கும் பொழுது நன்றாக படிக்க வைத்து நன்றாக வளர்த்து அவரை நன்றாக ஆளாக்கின பெற்றோர்களை தான் அதிகமான நபர்கள் முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடுகிறதை நாம் பார்க்கிறோம். முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட்டு திரும்பி பார்க்காத போகிறதை பார்க்கிறோம். அவர்களை பற்றி எந்த கவலையும் இல்லாத தன் குடும்பம், தான் மனைவி, பிள்ளைகள் என்று இருக்கிறதை பார்க்கிறோம். இது ஒரு குடிகாரன், சுற்றித் திரிகிற ஒரு பெண்ணாக இருந்தால் அவர்களை பார்க்கும்பொழுது அவர்கள் பிள்ளைகள் நன்றாக பராமரிக்கிறார்கள். ஐயோ எங்கள் அப்பனா, ஐயோ எங்கள் அம்மாவா, அவங்கள நான் பார்ப்பேன். ஏன் அவர்களுக்கு இருக்கிற அந்த உணர்வு நல்ல முறையில் படிக்க வைத்து, நல்ல திருமணங்களை செய்து வைத்து, நல்ல குடும்ப வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்து, சொத்துக்களை சேர்த்து வைத்து, ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்துக்கு அவர்கள் கீழ்ப்படிந்து ஆஸ்தியும் சொத்துக்களும் பிதாக்கள் வைக்கும் சுதந்திரம் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அதுபோல உங்களுக்காக சொத்தை சேர்த்து வைக்கிறார்கள். ஆனால் என்ன செய்கிறோம்? மறந்து விடுகிறோம். சொத்து மட்டும் தேவை, அதை சேர்த்து வைத்த பெற்றோர்கள் தேவையில்லை என்று நினைக்கிறோம். இது மாற வேண்டும். இதோ ஏழையாக குடிகாரனாக அந்த அவனுடைய தாய் சுற்றி திரிகிறவர்களாக இருப்பார்கள். ஆனால் அவர்களுடைய பிள்ளைகள் என்ன சொல்வார்கள்? எங்கள் அப்பாவை நான் தான் பார்ப்பேன், எங்கள் அம்மாவை நான் தான் பார்ப்பேங்கிறாங்க. அதை பார்க்கும் பொழுது இதில் படித்தவர்கள், நல்ல வசதி வாய்ப்பில் உள்ளவர்கள் தான் முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் விடுகிறார்கள். இந்த நிலை மாற வேண்டும். ஏனென்றால் உனக்காக கண் விழித்து ஒரு எறும்பு கடிக்காமல், ஒரு ஈ கடிக்காமல் உன்னை பாதுகாத்து, உங்களை வளர்த்து, உங்களை ஆளாக்கி நீங்கள் மேன்மையில் அமரும் வரை உங்களுக்காக உழைத்த, பாதுகாத்த உன் தாய் தகப்பனை மறக்க வேண்டாம். இந்த நிலை என்ன ஆகும் தெரியுமா? இதே நிலைதான் உனக்கு உண்டாகும். ஏனென்றால் உன்னுடைய பிள்ளைகள் இதை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். என்ன செய்கிறார்கள்? நம்ம ஆயாவுக்கு, தாத்தாவுக்கு, நம்முடைய அம்மாச்சிக்கு, நம்ம அப்பாச்சிக்கு, நம்ம அப்பா எதுவும் செய்ய மாட்டுக்கிறாரே என்ற எண்ணம் அவர்களுக்குள்ளே வளரும். அதற்கு பிற்பாடு உன்னுடைய பிள்ளை என்ன செய்யும்? உன்னை கவனிக்காமல் விட்டு போய்விடும். ஏனென்றால் அது சொல்லும், நீ என்ன எங்க தாத்தா பாட்டி நீ பார்த்தியா, என்ன மட்டும் உன்னை பார்க்க சொல்ற, பார்க்க மாட்டேன் உன்னை அப்படின்னு சொல்லி அங்கே விட்டுட்டு போவாங்க. இது எப்படி மாறும்? நம்முடைய நடக்கையும் செய்கையையும் பிள்ளைகள் பார்க்க வேண்டும். அவர்கள் பார்த்து மனம் குணப்பட வேண்டும், சீர்பட வேண்டும். அதற்கு யார் தான் காரணம்? பெற்றோர்கள் தான். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? பெற்றோர்களை, தாய் தகப்பனை கனம் பண்ண வேண்டும். அவருடைய தேவைகளை நிவர்த்தி செய்ய வேண்டும். அவர்களுக்கு தேவையான ஆகாரங்களையும் உடைகளையும் இருப்பிடங்களையும் அவர்களுக்கு சரியான முறையில் அவர்கள் எப்படி வாழ்ந்தார்களோ அதே போல அவர்களுக்கு நீங்கள் உபசரிக்க வேண்டும். நீ என்ன நினைக்கிறாய்? அது உன்னுடைய தகப்பன், நான் அதை செய்ய மாட்டேன் என்று சில தாய்மார்கள் சொல்லுகிறார்கள், சில சகோதரிகள் சொல்லுகிறார்கள். வேதம் சொல்லுகிறது, உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்று. ஆகவே நீ புத்தி உள்ள ஸ்திரீ என்று வேதத்தினால் புகழப்படுகிற ஸ்திரீ. ஆகவே நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? உன்னுடைய தாய் தகப்பன் என்னுடைய தாய் தகப்பன் போல என்று சொல்லி மாமனார் மாமியாரை கவனிக்கிறதில் நீங்கள் முன்மாதிரியாக இருப்பீர்களானால் உங்கள் பிள்ளைகள் உங்களை கவனிப்பதிலும் பராமரிப்பதிலும் இன்னும் அதிகமாக உங்களை பார்ப்பார்கள். ஏனென்றால் நம் அப்பா அம்மா நம் தாத்தா பாட்டியை நல்லா பார்த்து கொண்டார்கள். அதே போல் நாமும் நம்ம தாய் தகப்பனை நல்லா பார்க்க வேண்டும். அதே போல் நீடித்த நாட்களை நமக்கு கடவுள் கொடுக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நம் தகப்பனையும் தாயையும் பராமரிக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களோடு அன்பாக பேச வேண்டும், பழக வேண்டும். ஏனென்றால் அவர்கள் தேவனிடத்திலே முதலாவது ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிறார்கள். அதான் சொல்கிறார், முதலாவது கமெண்ட்ஸ் கட்டளையே, கடவுள் கொடுத்த முதல் கட்டளையே உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. ஆம் அன்பு உறவுகளே, எபேசியர் ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தமுள்ள முதலாம் கற்பனையாயிருக்கிறது. நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த வேதத்துக்கு தான் கீழ்ப்படிய வேண்டும். அதே எபேசியர் ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்குள் கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இதே நியாயம். அப்ப கடவுளுக்கு கீழ்ப்படிவோமானால் நம் பெற்றோருக்கு நாம் என்ன செய்வோம்? செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்வோம். நாம் முதலாவது பிள்ளைகள் பெற்றோரை கனம் பண்ண பழகிக்கொள்ள வேண்டும். அது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பகுதியாக செயல்படும் பொழுது இது சுமையாக தெரியாது, சுவையாக இருக்கும். இதற்காக நீங்க தனியாக ஒரு பெரிய சுமை அல்ல, நீங்கள் சாப்பிடுகிறதை அவர்களுக்கு கொடுங்கள், அது போதும். அதில் அவர்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும், உங்களுக்கு வாழ்நாள் நீடித்திருக்கும். இது ஆண்டவர் கொடுத்த கட்டளை. ஆகவே இந்த வசனத்தின்படி வாழ்வோமானால் இந்த பூமியிலே நாம் கடவுள் கொடுத்த அந்த பூரண வாய் வயதை நாம் கடக்க முடியும். நம்முடைய வாழ்நாள் நீடித்திருக்க கடவுள் கொடுத்த ஆசீர்வாதம் இவர்கள் என்று சொல்லி அவர்களை கனப்படுத்த வேண்டும். ஆகவே இந்த நாளிலும் கூட இந்த வாக்குத்தத்த வசனத்துக்காய் தேவனை நோக்கி பார்ப்போமா?
கிருபையும் அன்பும் பாசமும் எங்கள் மேல் வைத்திருக்கிற எங்கள் பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தாவே, இந்த நாளிலும் கூட நாங்கள் தவறு செய்திருந்தால் எங்களை மன்னித்து இரக்கம் செய்யும். இந்த வேத வசனத்தின் வழியாக சகோதரன் என்னோடு பேசினது போல இருக்கிறது. ஆகவே என் தகப்பனையும் என் தாயையும் நான் இனி உபசரித்து அவர்களை பாதுகாத்து அவர்களுக்கு வேண்டிய தேவைகளை நான் நிவர்த்தி செய்வேன் என்று தேவனிடத்தில் ஒப்புரவாகி ஜெபிப்பீர்கள். ஆனால் நம் ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை நிறைவாக ஆசீர்வதிப்பேன், உன் வாழ்நாள் நீடித்திருக்கும், உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். ஆகவே அன்பு உறவுகளை, இந்த நாளிலும் கூட நம் தேவன் நமக்கு கொடுத்த இந்த வார்த்தைக்காய் நன்றி சொல்லி தேவனை மகிமைப்படுத்தி தேவனுடைய நாமம் மகிமைப்படும்படியாக பெற்றோர்களை நாம் பாதுகாப்போம். இயேசுவின் வழியாக ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக.